ஞானத்துக்கும் ஞாபக சக்திக்கு அல்லது ஞாபக மறதிக்கு சம்பந்தம் உண்டா இல்லையா அப்படிங்கிறதான் இன்னைக்கான கேள்வி. ஆஹ் நான் ரெண்டா பிரிச்சே பேசுறேன். ஃபர்ஸ்ட் ஞானிக்கு சொல்றேன், அப்புறமா ஞான சாதகனுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஞானிக்கு ஞாபக சக்தி அவசியம் வேண்டுமா வேண்டாமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். ஞானின்னா யாரு? ஞானின்னா அனைத்தும் மாயை என்று மிக தெளிவாக உணர்ந்தவன். அப்போ ஞானி ஆயிட்டான், சரியா? இனிமே வந்து அந்த பிசிக்கல் கோல் சி பிரைமரி கோலை அச்சீவ் பண்ணி முடிச்சாச்சு, சரியா? இதுக்கு மேல இப்போ அவன் ரஜோ தமோ சாத்வீக குணங்களின் அடிப்படையில அவன் இப்போ பிளே பண்ணணும். என்ன ரோல் வேணா எடுத்து பிளே பண்ணலாம். லூஸ் ரோலை கூட போட்டு பிளே பண்ணலாம், பைத்தியக்கார ரோல்ல கூட போட்டு பிளே பண்ணலாம், ஞாபக மறதி ரோல்லையும் பிளே பண்ணலாம். It doesn't matter that what is the kind of role he make, but what should be, what is more important is he should remind the who he is. அவன் தான் யார் என்ற உணர்வினை பெற்றுவிட்ட பிறகு அவன் எப்படி இருந்தாலும் அவன் பேரானந்தத்தில் திளைத்துக் கொண்டேதான் இருப்பான். ஏனென்றால் அவன் ஞானத்தை எய்துவிட்டான். ஞானத்தை அடைந்த பிறகு அங்கே அன்கன் அன் என்ன சொல்றது, கண்டிஷனே கிடையாது. அவனை எந்த கேள்வியும் இங்க கேட்க முடியாது. அவன் இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் இருப்பான். அவன் வந்து ஞானி ஆயிட்டான் அப்படின்னா எல்லாருக்கும் வந்து பிரசங்கம் பண்ணுவான், எல்லாருக்கும் வந்து உபதேசம் பண்ணுவான், ஞான சாலைகள் நிறுவுவான்னு சொன்னீங்களா, அந்த மாதிரி எதுவுமே கண்டிஷன் கிடையாதுங்க. He is totally unconditioned man, but he is the most enjoyable man, no matter how he is. அவனுடைய உடம்பு இந்த இடத்துல எப்படி இயங்க போகுது, அறிவாளித்தனமா இயங்க போகுதா, முட்டாள்தனமா இயங்க போகுதா, ஆஹ் ஞாபக சக்தியோடு இயங்க போகுதா, ஞாபக மறதியோடு இயங்க போகுதா, that is totally out of nature, out of box, சரியா? ஸோ அதை பத்தி நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. But what is more important அப்படின்னா he should know who he is. சரி, இது அறிந்த பிறகு அதுவும் ஞாபகத்துல இருக்குமா அப்படின்னா தன்னை உணர்ந்தவனுக்கு எதுவுமே ஞாபகத்துல இருக்கணும்னு அவசியம் இல்லை. நான் ஸ்ரீகாந்த், நான் ஸ்ரீகாந்த், நான் ஞாபகம் வச்சுக்கிட்டா நான் ஸ்ரீகாந்தா இருக்கேன் இல்லை இல்லையா? அப்ப நான் பிரம்மம் என்பதை உணர்ந்தவன் நான் பிரம்மம் என்பதை கூட அவன் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அவன் பிரம்மமாகிவிட்டவன். ஆதலால் ஞாபகத்திற்கு அங்கே வேலையே இல்லை. அங்கே மனதிற்கு, அதாவது தான் பிரம்மமாகிவிட்ட பிறகு அவனுக்கென்று, ஜீவன் முக்தனுக்குன்னு வச்சுக்கோங்க, சோ அவனுக்கென்று இருக்கின்ற உடல் மனம் என்பது இருக்கும், அது உலக வாழ்க்கையில் இயங்கும். அதற்கு அப்கோர்ஸ் மெமரி மெமரி வேணும். ஏன்னா உலக வாழ்க்கையில இயங்குறதுக்கு வேணும் இல்லைங்க. இது ஒருத்தனை பார்த்துட்டு இன்னைக்கு அவன் யாருன்னு தெரிஞ்சாதானே மறுநாள் அவன் டீல் பண்ண முடியும். சோ அதுக்கு வேணும் தான். அது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. எப்படி இருந்தாலும் அது ஒரு ரோலாக போகாத ஆனந்தமாக மாறப்போகின்றது. ஸோ தேர்ஃபோர் ஒரு ஞானிக்கு மெமரி கெப்பாசிட்டி இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இது அப்படி ஓரமா வச்சிருவோம். இப்ப நெக்ஸ்ட், ஞான சாதகனுக்கு ஞாபக சக்தி மறதி எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அப்கோர்ஸ் நீங்க சொன்ன பாயிண்ட்ஸை கண்டிப்பா நம்ம சொல்லிதான் ஆகணும்.
அவனுடைய வாழ்க்கையில் அவனுடைய முதல் லட்சியம் தான் இன்னான் என்று உணர்வது, தான் யார் என்று அறிவது. அப்போ யாருன்னே தெரியாம கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி போயிட்டு இருக்கிறப்போ, இந்த மனதை வைத்துக்கொண்டு மனதை உண்மை என்று நம்பிக்கொண்டிருந்த நான், ஏமாந்து கொண்டிருந்த நான், இந்த மனதை உண்மையில் எது என்று முதலில் மனதை வைத்தே தான் நான் ஆய்வை தொடக்குகின்றேன். இப்படி இந்த ஆய்வை தொடக்கும் போது நான் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. கற்றுக்கொள்ள வேண்டும், கற்றுக்கொண்டதை மீண்டும் மீண்டும் மனனம் செய்ய வேண்டும் என்றால் ஞாபக சக்தி தான் வேண்டும். கற்றுக்கொண்டதை நான் அப்பவே மறந்துட்டேன் அப்படின்னா திருப்பி இப்படி அதை, ஏன்னா மனனம் தான் அவனுக்கு அனுபவத்தை கொடுக்க போகிறது அப்படிங்கிற மாதிரி வருது. இப்போ ஒரு விஷயத்தை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், இப்போ ஒரு கான்சியஸ்ல சம்திங் லேர்ன் பண்றோம், அந்த கான்சியஸ்ல லேர்ன் பண்ற விஷயத்தை எந்த அளவுக்கு ஃபீல் பண்றோமோ அந்த அளவுக்கு அது சப்கான்சியஸ்குள்ள போகுது. அந்த சப்கான்சியஸ் தான் நம்மளை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வைக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கும்போது, அப்ப சாதகனுக்கு ஞானம் அப்படிங்கிறதும் இப்படித்தான். அதாவது சிரவணம் மனனம் நிதித்தியாசனம் என்ற ரீதியிலே கான்சியஸில் கற்க வேண்டும். கற்றுக்கொண்ட அத்தனையும் அவன் நினைவில் எப்போதும் ஆழமாக நிறுத்த வேண்டும். அதை மீண்டும் மீண்டும் சிந்தித்து தன் நினைவை விட்டு அகழாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எதுவரை என்றால் அவன் தான் இன்னான் என்று உணரும் வரை அதை செய்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரியா? சோ தேர்ஃபோர் ஞான சாதகனுக்கு மெமரி அவசியமா அப்படின்னா, ஞானி ஆகிறதுக்கு கண்டிப்பா மெமரி வேணும் தானே. ஞானத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு, ஞானத்தை மனனம் பண்றதுக்கு, அது எல்லாத்துக்குமே மெமரியே இல்லைன்னா என்ன பண்றது? சோ தேர்ஃபோர் கண்டிப்பாக அது மெமரி அவசியம்தான் என்று வருகிறது. சரியா? சரி, அடுத்து ஞானத்தை தவிர மீதி எல்லாத்தையும் மறந்துடலாமா? அவர் ஞானி, அவர் என்ன வேணா மறந்துட்டு போட்டுங்க. ஞான சாதகன் ஞானத்தை தவிர மீதி எல்லாம் மறந்துட்டா ஓகேவா அப்படிங்கிற நெக்ஸ்ட் கொஸ்டின் வரும்போது இங்க நம்ம ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. ஒருத்தனுடைய மெமரி அப்படிங்கிறது எதன் பேசிஸ்ல அது சக்தியாக மாறுகிறது அல்லது மறதியாக மாறுகிறதுன்றதை உணரணும். நீ எந்த அளவுக்கு ஒரு விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறியோ அந்த அளவுக்கு அது ஞாபக சக்தியாக மாறுகிறது. எந்த அளவுக்கு ஒரு விஷயத்துக்கு லீஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறியோ அந்த அளவுக்கு அது ஞாபகம் மறதியாக மாறுகிறது. இந்த லாஜிக் ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் அடுத்து நம்ம ப்ரொசீடே பண்ண முடியும் அப்படின்னு வச்சுக்கோங்க. சரியா? அப்போ இப்போ ஒன்ஸ் இந்த ஞான சாதகன் என்ன செய்கின்றான் அப்படின்னா, உலக விஷயங்கள் இவைகளெல்லாம் மாயை என்று உணர முற்படுகின்றான். இவைகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க கொடுத்ததுனாலதான் நான் என்ன மறந்துட்டேன் அப்படின்னு அவன் ஃபீல் பண்றான். ஏன்னா இதெல்லாமே உண்மை உண்மை, நான் அதை மோர் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கொடுத்து கொடுத்தது கடைசியில நான் யாருன்றதை மறந்து தொலைச்சிட்டேன் அப்படிங்கிறத ஃபீல் பண்றான். அப்ப ஞான சாதகன் முதலில் இது மாயை மாயை என்று தெளிவாக உணரும் வரை உணர வேண்டும் அப்படின்னு முற்படுகின்றான். அப்போ இது பொய்யா இருக்கு அப்படின்னு நினைக்கிறத விட ஆட இல்லவே இல்லைன்னு நினைச்சு தொலைகலாமே அப்படின்னு நினைக்கிறான். அப்ப எதுவுமே இப்ப இதெல்லாம் எதுக்கு தேவை அப்படின்னா, பற்றற்ற நிலையில் மட்டும்தான் நான் யார் என்று என்னால் முழுமையாக உணர முடியும். அப்ப நான் ஒரு இடத்துல அடிக்ட் ஆயிட்டேன் அப்படின்னு சொன்னா கடைசி வரைக்கும் என்னால உணர முடியாமலே போயிடும். அப்போ நான் கம்ப்ளீட்டா இந்த பற்றற்ற வாழ்க்கைக்கு செல்லணும், இந்த உலக பற்று என்னை முற்றிலும் நீங்க வேண்டும் அப்படின்னா உலகத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க கூடாதுங்க. நானு லைக்ஸ் இருக்கிற வரைக்கும் தானேங்க மோர் இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுத்து தொலைகிறோம். நீங்க யாருக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க? பிடிச்சவங்களுக்கு மட்டும் தானே இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க, பிடிக்காதவனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்களா நீங்க? அப்போ automatically the likes and dislikes plays a vital role in giving importance to others அப்படிங்கிற மாதிரி வருது. அண்ட் நேச்சுரலி அந்த இம்பார்ட்டன்சஸ் பேஸ் பண்ணி தான் அந்த மெமரியே பில்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரியும் வருது. சரியா? அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அந்த ஞான சாதகன் quite naturally he started giving least importance to everything else in this world except this particular knowledge. சரியா? இப்ப நீங்க கேட்கலாம், ஏம்பா ஞானி அப்படிங்கிறவன் ஜீவன் முக்தனாக இருந்து கொண்டு எல்லாம் மாயைன்னு புரிஞ்சுக்கிட்டு மாயையில புகுந்து ஆடணும் தானே, புகுந்து ஆடுவதற்கு மெமரி ஸ்ட்ராங்கா வேணாமா? இது எல்லாமே பொய் தான் இல்லைங்கள, பொய்யா இருக்குல்ல, பொய்யா இருக்கிறத விளையாடத்தானே வந்திருக்கோம். அப்ப மெமரி ஸ்ட்ராங்கா இருந்தா தானே புகுந்தாட முடியும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ, நான் அக்ரி பண்ணிக்கிறேன். சரியா? ச சாதகன் ஞானி ஆயிட்டான் அப்படின்னா அவர் எப்படி வேணா இருக்கலாம்னு சொன்னேன்ல, அவர் லூசா இருந்தாலும் புகுந்தாடுவாரு, மெமரி லாஸ் பேஷண்டா இருந்தாலும் புகுந்தாடுவாரு, சூப்பர் மெமரியில இருந்தாலும் புகுந்தாடுவாரு. அவருக்கு இப்படி இருந்தாதான் புகுந்தாட முடியும் அப்படிங்கிற கணக்கே கிடையாது. ஞானியானவன் ஃபுல் மெமரி கெப்பாசிட்டியோடையும் புகுந்தாட தெரியும், மெமரியே இல்லாமலும் புகுந்தாட தெரியும். He has that capacity அப்படிங்கிறத அந்த சைடு புரிஞ்சுக்கோங்க. அப்ப ஞானிமா ஞான சாதகன் அப்படிங்கிறவன் லீஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாமா அப்படின்னா தன்னை தெளிவாக உணரும் வரை, தன்னை சாட்சியாக நின்று உலகத்தை காணும் வரை, தான் பிரம்மஸ்வரூபத்தை முழுமையாக பெறுகின்ற வரையில் அவன் உலக விஷயத்தில் அட்டாச் ஆகாம இருக்க வேண்டியதன் அவசியமாகிறது. அந்த அட்டாச்மெண்ட் எப்ப போகும் அப்படின்னா அதுக்கு உண்டான இம்பார்ட்டன்ஸ் நம்ம எந்த அளவுக்கு கம்மியா கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு அதுல இருந்து அட்டாச்மெண்ட் போகும், அதுல இருந்து அடிக்ஷன் போகும். அப்ப நான் இன்னார் என்று உணர வேண்டியது வருகிறது. தேர்ஃபோர் நீ உலக விஷயத்துல நீ மறதி இருக்கு அப்படிங்கிறத சாதனைக்கு தடை என்று எண்ண வேண்டிய அவசியம் இல்லை என்று எனக்கு தோன்றுகிறது. சரியா? சோ நீ ஞானத்தை மறந்துட்டியோ அல்லது குரு வாக்கை மறந்து விட்டியோ அப்படின்னா அது டோட்டலி டேஞ்சர். ஒரு வார்த்தையை சொன்னாங்க, குரு சொன்னதை வந்து மீறுவியா அப்படின்னு. அவனுக்கு வாழ்க்கையே குருதான், அவன் வாழ்க்கையே ஞானம்தான். சாதகனாக இருக்கும்போது குரு தான் எல்லாமே அவனுக்கு. குருவின் வார்த்தையை அவனால் மறக்கத்தான் முடியுமா? குருவுக்கு அவன் லீஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கத்தான் முடியுமா? It is totally impossible. So அதை ரூல் அவுட் பண்ணிடுங்க. மத்தபடி அவன் எதற்கு லீஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க போறான் அப்படின்னா இந்த உலக விஷயங்களுக்கு அது மாயையாக இருக்கு என்பதை விட இல்லவே இல்லை என்று நினைத்து கொண்டு அவன் எந்த அளவிற்கு வாழ முற்படுகின்றானோ அந்த அளவிற்கு automatically he will lose the things. அதாவது என்ன சொல்றது, அவனுக்கு மோஸ்ட் ஆஃப் எல்லாமே மறந்துடும் அப்படிங்கிற மாதிரி. சரியா? சோ ஒரு ஒன் வீக் முன்னாடி நடந்ததை கூட மறந்துடுவான். ஒன் வீக் முன்னாடி ஞானத்தை பேசியிருந்தா இன்னும் ஞாபகம் வச்சிருப்பான். ஏதாவது ஞானத்துல அதுல ஒரு தன்னை உணர்வதற்கான செய்திகள் இருந்தா அது ஞாபகத்துல வச்சிருப்பான். பட் ஒன் வீக் முன்னாடி பேசின சாதாரண விஷயங்கள் எதுவா இருந்தாலும், நேத்து பேசின சாதாரண விஷயங்களா இருந்தாலும் மறந்துவிடத்தான் செய்வான். ஏனென்றால் is not giving importance more on that அப்படிங்கிற மாதிரி வர்றதுனால. ஸோ தேர்ஃபோர் இங்கே ஞான, நீங்க சொன்ன கிட்டத்தட்ட அதே பதில் தான் நானும் சொல்லியிருக்கேன். ஞான சாதகனுக்கு பிரைமரி கோல் அச்சீவ் பண்ற வரைக்கும் ஞானத்திற்கும் குருவிற்கும் மட்டும் முழுமையான மெமரி கொண்டி கண்டிப்பா கொடுக்கணும். அந்த மெமரி ஆட்டோமேட்டிக்கா கொடுத்துதான் ஆவான். ஏன்னா சாதகன் கொடுத்தே ஆக வேண்டும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மோர் இம்பார்ட்டன்ஸ் லீஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். எதுக்கு நீ அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறியோ அதுல நிக்கும், எதுக்கு லீ லீஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறியோ அது நிக்காது. ஸோ உலகப்பற்றை நீக்குவதற்காக நீ உலக விஷயங்களில் லீஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பது என்ன பொறுத்த வரைக்கும் தவறு கிடையாது. அது ஞானத்திற்கு பங்கமாக போவது போக போவதில்லை. ஞானத்தில் குரு வாக்கில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை மட்டும் நீ ஹண்ட்ரட் பர்சன்ட் மெமரியில வச்சிருந்தாலே கண்டிப்பாக நீ ஞானியாகி விடுவாய். ஞானாயான பின் he is un totally unconditioned என்ற பதில் நான் முதலேயே சொல்லிவிட்டேன். ஸோ இதுதான் என்னுடைய பதில். ஏதாவது டவுட் இருந்தா, அப்ஜெக்ஷன் இருந்தா கேளுங்க. குறிப்பா.